Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ம பொங்கல் செலிப்ரேஷனுக்காண்டி ஒரு ஸ்பெஷலான ஒரு பேக்கேஜ் Video தான். மைசூர் கோவில் சுற்றுலா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த பேக்கேஜோட ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா வந்து வரும்.
இப்போ இந்த மைசூர் கோயில் சுற்றுலா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை கிளம்பி பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடியுது. ஸோ டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நைட்டு ஒரு ஒன்பது மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது மைசூருக்கு. அடுத்த நாள் பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் ஒரு ஆறு மணி போல் மைசூர் ரீச் ஆகிருக்கும். ஸோ மைசூரில் ஃப்ரெஷ்அப்லாம் பண்ணிட்டு மைசூர் பேலஸ் பார்க்க போகிறோம், சாமுண்டீஸ்வரி கோயில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நஞ்சன்கூடு அப்படிங்கிற பிளேஸில் இருக்க ஸ்ரீ கந்தேஸ்வர சிவன் கோயில் பார்க்க போகிறோம். ஈவினிங்கில் கேஎஸ்ஆர் டேம், அது பிருந்தாவன் கார்டன் சொல்லுவாங்க. ஸோ அந்த கார்டன்லாம் பார்த்துட்டு மைசூரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் நம்ம சோமநாதபுரா அப்படிங்கிற பிளேஸில் இருக்க ஸ்ரீ சென்னகேசவ கோயில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ஸ்ரீரங்கப்பட்டினால இருக்க ரங்கநாதர் கோயில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா திப்பு சம்மர் பேலஸ். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு மைசூர் ஜூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு ஒன்பது மணி போல் நம்ம திருப்பி சென்னை கிளம்புறோம் ட்ரெயின் மூலமாக. அடுத்த நாள் கடைசி நாள் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் ஒரு ஆறரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ இதில் டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். டிக்கெட் ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நவம்பர் பதினஞ்சு தான் ஓப்பன் ஆகுது. பட் நீங்கள் வந்து நவம்பர் டென்த்துக்குள்ளே வந்து நம்மளுடைய பேக்கேஜுக்கு வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ லோயர் பெர்த்துன்றவங்க வேணுங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக எங்களால் வாங்கி கொடுக்க முடியும். அதுதான் இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு சென்னையிலேருந்து மைசூர் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், மறுபடியும் மைசூர்லேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket, and அதேமாதிரி நெக்ஸ்ட் அங்கே இறங்கின பிறகு மைசூரில் ரெஃப்ரெஷ்மெண்ட் ரூம், அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு த்ரீ டைம்ஸ் ஃபுட்டு, அது போக உங்களுக்கு வந்து அக்காமடேஷன் பொறுத்த அளவுக்கு வந்து three star accommodation, A C vehicle sight seeing and நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய சைட் சீயிங் பிளேசஸ்க்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ், மேனேஜரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. சரிங்களா? இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸில் வருது. வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் train food, shopping expense, special darshan or வேறு ஏதாவது நீங்கள் ஷாப்பிங் ஆட்டோ எடுத்தீங்கன்னா ஆட்டோ செலவுகள், இது ஃபுல்லாக வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வரும். ஸோ இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட்ஸ் டேவைஸ் ஐட்னரிலாம் ஷேர் பண்ணியிருக்கோம். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை இந்த பேக்கேஜ் நம்மளோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், புக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது போக உங்கள் சைடில் வேறு ஏதோ சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக YouTube பில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.